திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். நன்னாக்கு அழியாத நற்றவரே புனித அந்தோணியாரே, விவசாயம் மற்றும் விவசாயிகளுக்காக புனித அந்தோணியாரை நோக்கி இறைவேண்டல். உணவின் அடிப்படையாக இருப்பது இந்த விவசாயம்தான். விவசாயிகளுக்காகவும் அவர்களின் உடல் நலனுக்காகவும் புனித அந்தோணியாரிடம் வேண்டுகிறோம். அவர்கள் இரவு பகலாக உழைக்கும் உழைப்பை ஆசீர்வதியும். நிலம் நன்கு விளைச்சலை அளிக்க நல்லதொரு மழையை தாரும் அந்தோணியாரே. நெற்பயிர்களும் காய்கறிகளும் பழமாக விளைய ஆசீர் அருளும். அவர்களது குடும்பங்கள் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ ஆசீர் தாரும். அரசாங்கம், சமுதாயம் அவர்களை மதித்து விளைச்சலுக்கு ஏற்ற நியாயமான விலை, உரிய ஆதரவு தர உம்மை நோக்கி வேண்டுகிறோம். மீன்களுக்கும் போதித்த அந்தோணியாரே, எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும். ஆமேன்.